இன்று ஊடகங்களில் பரபரப்பாக பேசிக் கொண்டிருப்பது கத்தார் நாட்டை பற்றி தான். கத்தார் தீவிரவாதத்தை ஊக்குவிப்பதாகவும் அரபு நாடுகளுக்கு எதிராக தீவிரவாத இயக்கங்களுக்கு உதவுவதாகவும் கூறி கத்தாருடனான இராஜாங்க உறவினை நிறுத்திக் கொள்வதாக சில தினங்களுக்கு முன் சவுதி அரேபியா, பஹ்ரைன், எகிப்து, அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகள் அறிவித்திருந்தன. இது கத்தார் நாட்டின் விமான போக்குவரத்து மற்றும் பொருளாதாரத்தை வெகுவாக பாதித்திருக்கிறது. பெரும்பாலானவர்கள் கத்தாரை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த நாட்டை பற்றிய சில தகவல்களை இந்த வீடியோ தொகுப்பில் தெரிந்து கொள்வோம். மேற்கு ஆசியாவின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்திருக்கும் ஒரு சிறிய தீபகற்ப நாடுதான் கத்தார். நமது நாட்டைச் சேர்ந்த, அதிலும் குறிப்பாக தமிழர்கள் இங்கு அதிக அளவில் வேலை செய்து வருகிறார்கள். இந்த நாட்டை பற்றின செய்திகள் பெரும்பாலும் இடம்பெறுவதில்லை. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுக்கான உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை கத்தார் தான் நடத்துகிறது. இந்த நாட்டில் வேலை வாய்ப்புகளில் உத்தரவாதம் இருப்பதால் சமீப காலங்களில் மக்கள் அதிகமாக கத்தாரை நோக்கி செல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடைபெற இருக்கும் உலகக்கோப்பை போட்டிகளுக்கான கட்டுமான பணிகள் இந்த ஆண்டிலிருந்தே தொடங்கப்பட்டு விட்டன. இந்த வேலைகளில் ஈடுபடுவதற்காகவே அதிக எண்ணிக்கையில் மக்கள், குறிப்பாக இந்தியா, நேபாளம் போன்ற பகுதிகளிலிருந்து கத்தாரை நோக்கி படையெடுத்துள்ளார்கள். உலகிலேயே அதிகமான உள்நாட்டு மொத்த உற்பத்தியை கொண்ட நாடும் இதுதான். சென்ற வருடத்தில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூறு டாலர்களை கொண்டிருப்பதாக சிஐஏவின் உலக நாடுகளை பற்றிய குறிப்புகள் அடங்கிய புத்தகத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உலகிலேயே மக்கள் தொகையில் அதிகமான ஆண்களை கொண்டிருக்கும் நாடு இந்த நாடுதான். மொத்தம் இருபத்தி ஐந்து லட்சம் மக்கள் மட்டுமே வசிக்கும் இந்த நாட்டில் மொத்த பெண்களின் எண்ணிக்கை வெறும் ஏழு லட்சம் மட்டும்தான். வேலை வாய்ப்பிற்கான நல்ல எதிர்காலத்தை இது கொண்டிருந்தாலும் வேலை செய்ய வந்தவர்களை மோசமான நிலைகளில் வேலை செய்ய வற்புறுத்தும் அவலமும் இங்குதான் நடக்கிறது. இதன் மூலம் பாதிக்கப்பட்ட பெரும்பாலானவர்கள் அங்கே உள்ள தொழிலாளர் முகாம்களில் தங்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இங்கே இருக்கும் வெளிநாட்டைச் சேர்ந்த பணியாளர்கள் தொடர்ந்து துன்புறுத்தப்படுவதாக அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் என்ற அமைப்பு தெரிவித்திருக்கிறது. வெளிநாடுகளில் பல சொத்துக்களை வாங்கி தனது வர்த்தகத்தையும் விரிவுபடுத்தியிருக்கிறது இந்த கத்தார். லண்டனின் உயரமான கட்டிடங்களான ஷெராட், ஹார்ட்ஸ், செல்சி ஃபராக்ஸ், ஒலிம்பிக் கிராமம், கேனரி வார்ஃப் போன்றவை கத்தாருக்கு சொந்தமானவைகள்தான். கத்தார் ஒரு பழமைவாத நாடாக கருதப்பட்டாலும் இங்கே பழைய கலைப்பொருட்களை கொண்டு கண்காட்சிகளும் நடத்தப்படுகின்றன. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இஸ்லாமிய கலைகளுக்கான அருங்காட்சியகம் இங்கே திறக்கப்பட்டது. அதில் உலகத்தின் மூன்று கண்டங்களில் உள்ள ஆயிரத்தி நானூறுக்கும் அதிகமான பழமையான கலைப்பொருட்கள் இங்கே பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamil ultimate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.